இந்த தேர்தலில் எவனாவது தனிச்சு போட்டியிடுறான்னு சொல்றானா பாருங்க. யாராவது சொல்றாங்க பாருங்க, திமுக போ போடு போடுதா, அதிமுக போடுதா, இல்லை எனக்கு பின்னாடி இப்ப வந்திருக்கானே என் தம்பி விஜய், அவனாவது இல்லை நான் இருநூத்தி முப்பத்தி நாலுலும் தனிச்சு அப்படின்னு பண்றான். கூட்டணிக்கு யாராவது வாங்க. சாப்பாட்டுல தான் கூட்டு பொரியல், எனக்கு சண்டையில நான் தனிச்சு தான் போடுவேன். ஒரு தலைவன் என்பவன் ஒரு தலைவன் என்பவன் தன் மக்களை முழுமையாக நேசிக்கணும், நம்பணும். நான் முழுமையாக நேசிக்கிறேன், நம்புறேன். அதனால நான் என் மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்தவன். என் மக்களுக்காக தனிச்சு தான் போட்டியிடுவேன். இந்த நாட்டில் எல்லோரும் என்னை சின்ன கட்சின்னு நினைக்கிறாங்க. சீமானா அது ஒரு சின்ன கட்சின்னு. நான் தான் இந்தியாவிலேயே பெரிய கட்சி, இருநூத்தி முப்பத்தி நாலுலையும் தனிச்சு போட்டியிடுகிற கட்சி. இங்க பெரிய கட்சின்னு சொல்லிக் கொண்டிருக்கிற உதயசூரியன் சின்னம் இருநூத்தி முப்பத்தி நாலு பெட்டியிலே இருக்காது. ரெட்டலைங்கிற சின்னம் இருநூத்தி முப்பத்தி நாலு பெட்டியிலே இருக்காது. தாமரை இருநூத்தி முப்பத்தி நாலு பெட்டியில இருக்காது. கை சின்னம் இருக்காது. ஒரே ஒரு சின்னம் மட்டும்தான் இருநூத்தி முப்பத்தி நாலு பெட்டியிலையும் இருக்கும். அது எங்க சின்னம், எங்க சின்னம் மட்டும்தான் இருக்கும். இதுல இது வரைக்கும் என் சின்னத்தை ஏழாவது பெட்டியில வைப்பானா, நாலாவது பெட்டியில வைப்பானா, எட்டாவது பெட்டியில வைப்பானான்னு தெரியாது. இப்ப அவனால வழியே கிடையாது. முதல் பெட்டியில என் சின்னத்தை வச்சே தீரணும். என்னடா தேர்தல் ஆணையர் என் தம்பியை சொல்லுவாங்க, சொல்லியிருப்பாங்க. தேர்தல் ஆணையர் நாம் தமிழர் கட்சிக்கான சந்திப்பு தலைமை தேர்தல் ஆணையரே வந்துட்டாராம். வந்துட்டு எங்க சீமான் வரலையான்னு கேட்டிருக்காப்ல. இல்ல அவர் வரல அப்படின்னா, ஐயோ அப்படியா, நான் அவரோட ஒரு காஃபி சாப்பிடலான்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு நான் முன்னெடுத்த மாடுகளின் மாநாடு, மரங்களின் மாநாடையெல்லாம் அவர் ரொம்ப வாழ்த்தி பேசிட்டு அவரு ஒரே சுற்றுப்பயணத்திற்கு டூர்ல இருக்காருன்னு, எங்களை பார்க்க ஒரு டூரை போடக்கூடாதா அப்படின்னு நான் போகணும்னு இருக்கேன். இப்ப போவேன். ஏன்னா அந்த அளவிற்கு நம்ம போராடி இப்ப ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இப்ப நான் தோற்று போயிட்டேன், ஒரு தடவை கூட வெல்லல.
நீ
அதனால ஏதாவது பாதிப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இங்க ஏர்போர்ட் வருது, எங்க வாழ்விடங்களை பறிக்கிறான், தடுன்னு எம்எல்ஏட்ட கொடுக்கல, அமைச்சர்கிட்ட கொடுக்கல, எம்பிட்ட கொடுக்கல, எனக்கிட்ட தான் கொடுக்குறாங்க. கப்பல் கட்டும் துறைமுகம், கப்பல் துறைமுகம் கட்ட போறாரு காட்டுப்பள்ளியில தடு, பரந்தூர்ல ஏர்போர்ட் கட்ட போறான் தடு, பேனா வைக்க போறேங்கிறான் கடல்ல வந்து தடு, வீடை இடிக்க போறான் ஓடியா சீமான், டெல்லியில இடிச்சாலும் சீமானை கூப்பிடுன்றான், டெல்லியில இடிச்சாலும். அப்ப என்னன்னா இங்க பதவியில் இருக்கிறத விட இந்த பரிதவிக்கிற மக்களின் பக்கத்துல இருக்க எனக்கு தான் பவர் அதிகம். அதான் நீங்க புரிஞ்சுக்கணும். ஏடா தம்பி, நீங்க நம்பிக்கையோட இருங்க, நான் வைக்க மாட்டேன்.
நீ நீங்க அண்ணே, நீங்க எந்த காலத்துலயும் நீங்க வைக்க மாட்டீங்கிறதுனால நான் உங்க கூட நிக்கிறேன்.
இந்த தேர்தலில் எவனாவது தனிச்சு போட்டியிடுறான்னு சொல்றானா?